Hello all, welcome to Riya Talks. இன்றைக்கும் ஒரு சூப்பரான கருத்து தான் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து ஒரு நல்ல கதையுள்ள ஒரு கருத்து தான். நீங்கள் இப்போ தான் என் சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, இன்றைக்கி ஸ்டோரி என்னன்னு பார்க்கலாமா? இறைவன்கிட்ட நம்மளுடைய வேண்டுதல்களை எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதான் இந்த கதை வந்து நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு தத்துவம். நார்மலாக நமக்கு கோயிலுக்கு போவோம், நமக்கு பிடிச்சதெல்லாம் இது வேணும் அது வேணும்னு வேண்டுவோம். சில பேர் வேண்டாமல் கூட இருப்பாங்க. அப்படி வேண்டும் போது நம்மளுடைய வேண்டுதல்களை எவ்வளவு தெளிவாக வைக்கணும் அப்படிங்கிறத மாணிக்க வாசகர் கூட சொல்லியிருக்காரு. இந்த கதை உணர்த்துகிற பாடமும் அதுதான். நாம் இறைவன்கிட்ட எப்படி வேண்டணும் அப்படின்னு பல பேருக்கு வந்து தெரியவே இல்லை. வேண்ட தெரியாமல் வேண்டினா பலனும் வேறு மாதிரி இருக்கும். அதற்கு தான் இந்த சுவாரஸ்யமான கதை. வைர வியாபாரி ஒருத்தர் தன்னுடைய வைரங்கள் அனைத்தையும் விற்று விட்டுட்டு பணத்தை ஒரு மூட்டையில் கட்டி கொண்டு தன் சொந்த ஊருக்கு வந்து கொண்டு இருக்கிறார் அந்த வைர வியாபாரி. அந்த வைர வியாபாரி தன்னோட ஊருக்கு போகணுன்னா ஒரு ஆற்றை கடந்து போய் தான் ஊருக்கு அடைய முடியும், வீட்டுக்கு போகவே முடியும். ஆனால் எதிர்பாராத விதமாக அன்னைக்கு அந்த ஆற்றுல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. வெள்ளத்தை பொருட்படுத்தாத அந்த வைர வியாபாரி என்ன பண்ணுறாருனா, தண்ணியில் இறங்கி எப்படியாவது ஆற்றை கடந்து போயிடலாம் அப்படின்னு அந்த ஆற்றுல இறங்குறாரு. அப்போது வெள்ள நீர் அவனை நிலை தடுமாற செய்யுது. இதனால் அவன் தன் பண மூட்டையை வெள்ளத்தில் தவற விடுறான். உடனே, ஐயோ என் பண மூட்டையை வெள்ளம் அடித்து செல்கிறதே, யாரேனும் காப்பாற்றுங்கள் அப்படின்னு அவன் கதறான். அந்த ஆற்றுல மீன் பிடித்து கொண்டிருந்த ஒரு மீனவனோட காதில் இந்த வைர வியாபாரியோட கதறல் சத்தம் கேட்குது. உடனே அவர் என்ன பண்ணுறாருனா, உடனே அந்த மீனவன் என்ன பண்ணுறாருன்னா, டக்குன்னு ஆற்றுல எகிரி குதிச்சிடுறாரு. என்ன பண்ணுறாருன்னா, கடுமையாக போராடி அந்த பண மூட்டையை எப்படியோ மீட்டு எடுத்துட்டு அவர் கரையை நோக்கி வந்துடுறாரு. பின்னாடி இந்த பண மூட்டையை காப்பாற்ற சொல்லி யாரோ கத்துனாங்கல்ல, அவங்க யாருன்னு கண்டுபிடிக்கணும் இல்லையா? அதனால் அந்த கரையில இருந்துட்டு அந்த மீனவன் என்ன பண்ணுறாருன்னா கத்துறாரு, இதை காப்பாற்ற சொல்லி ஒருத்தர் கதர்னீங்களே, நீங்கள் யார், எங்கே இருக்கிறீங்க, நாங்கள் உங்கள் பண மூட்டையை வந்து மீட்டுக்கிட்டேன், வந்து பத் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி சத்தமாக அழைக்கிறாரு. ஆனால் வெகு நேரம் ஆகியும் யாருமே அதை பெறறதுக்கு வரல. பிறகுதான் அவனுக்கு புரிந்தது, அந்த பண மூட்டைக்கு சொந்தக்காரர் ஆற்று வெள்ளத்தில் அடிச்சுக்கிட்டு போயிட்டாருன்னு. ஐயோ பாவம், அந்த பணக்காரர் இந்த பண மூட்டைக்கு பதிலாக தன்னை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த பண மூட்டையை விட்டு நான் அவரை காப்பாற்றியிருப்பேனே, ஆனால் அவர் இப்படி செஞ்சிட்டாரேன்ட்டு மீனவன் வந்து வருந்துறாரு. இப்படி தான் நாமும் நம் தேவைகளை சில நேரங்களில் மறந்து இறைவன்கிட்ட வேண்ட தெரியாமல் வேண்டுறோம். அதனால் பல நேரங்களில் நம் வாழ்வில் நிம்மதி இழக்க நேருது. எனவே இறைவனை வேண்டும் போது நிதானமாக வேண்டணும்.
நிதானமாக வேண்டுதல் வைக்கணும். அதைத்தான் மாணிக்க வாசகர் சொன்ன மாதிரி, வேண்டத்தக்கது அறிவாய் நீ, வேண்ட முழுதும் தருவாய் நீ, வேண்டும் அயன் மாய்க்கரியோய் நீ வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீயதருள் செய்வாய் யானும் அதுவே வேண்டினல்லால், வேண்டும் பரிசொன்றென்றினில் அதுவும் உந்தன் விருப்பமன்றே. இதுக்கு பொருள் என்னன்னா, ஐயனே எனக்கு வேண்டியது உனக்கு தெரியாதா? நான் வேண்டியதை நீ தராம மறுப்பாயா? நீ தரும் பரிசை நீ விரும்பி தரும்போது என்னால் அதை மறுக்கவோ தடுக்கவோ முடியுமா? அதுவும் உன் விருப்பம்தானே. அதாவது உங்களுக்கு என்ன வேண்டுங்கிறது உங்கள் மனசுக்கு நல்லாவே தெரியும். இறைவன்கிட்ட வேண்டும் போதும் அதையே முன்வைங்க. எனக்கு என்ன தேவை அப்படிங்கிறது உனக்கு தெரியாதா? நீ அதையே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்டயே வச்சுட்டா எந்த குழப்பமும் இல்லாமல் நமக்கு எது தேவையோ அதை அவரே கொடுப்பாரு. இந்த கதையை படிக்கும்போது தான் எனக்கே இது புரியுது. எப்போவுமே பெருசாக நான் எதுவுமே வேண்டிக்கிட்டதில்ல. ஆனால் இனிமே போனால் எனக்கு என்ன தேவையோ அதை நீ கொடு, உனக்கு தெரியும்னு சொல்லியே வேண்டிக்கணும் இல்லையா? சில நேரங்களில் இந்த மாதிரி வேண்டுதலும் உண்டு இது. ஆனால் இந்த மாதிரி மாணிக்க வாசகர் சொன்னதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி வேண்டிக்கிட்டதும் உண்டு. அதனாலவோ என்னவோ பல ப்ராப்ளங்களெல்லாம் கடந்து நிம்மதியாக ஒரு லைஃப்பை வந்து அவர் கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன். நீங்களும் நெக்ஸ்ட் டைம் கோயிலுக்கு போகும்போது இதே மாதிரி வேண்டி பாருங்கள். Thanks for வாட்சிங் Riya Talks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.